Welcome to my channel Zee creations. நாம் வாழ்கின்ற இந்த உலகம் மிக பெரியது. இந்த உலகத்தில் எண்ணிலடங்கா உயிரினங்கள் வாழ்கின்றன. இந்த உயிரினங்களில் மிகவும் தனித்துவமான தன்மைகளை பெற்ற உயிரினங்களை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இவ்வுலகில் படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களுமே வீணாக படைக்கப்படவில்லை. அப்படி இருக்க எல்லா உயிரினங்களிலுமே ஒரு தனித்தன்மை இருக்கும். அதிலும் மிகவும் தனித்துவமான தன்மையை பெற்ற உயிரினங்களை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். உலகில் இருக்கக்கூடிய நிலவிலங்குகளிலே வேகமாக ஓடக்கூடியது என்னவென்றால் அதுதான் சிறுத்தை. சிறுத்தை மணிக்கு 75 மைல்கள் வரை வேகமாக ஓடுமா. அடுத்ததா கடல்ல வாழக்கூடிய விலங்குகளிலே மிகவும் வேகமான விலங்கு என்னவென்றால் பிளாக் மார்லின் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு வகை மீனாகும். பறவைகளிலே வேகமாக பறக்கக்கூடிய பறவை என்னவென்றால் பெரகிரேன் என்ற ஒரு வகை பருந்தாகும். உலகிலேயே மெதுவாக நகரக்கூடிய விலங்கு என்னவென்றால் அதுதான் Sloth ஆகும். இது தன்னுடைய வாழ்க்கையின் பெரும் பகுதியை தலைகீழாக மரத்தில் தொங்குவதிலேயே கழிக்கின்றன. இவ்வுலகிலேயே பறக்க முடியாத பறவைகள் என்றால் அவை கிவி, ஈமு, நெருப்புக்கோழி, பெங்குயின் ஆகும். இவ்வுலகிலேயே மிகப்பெரிய ஒரு உயிரினம் என்னவென்று நம் அனைவருக்கும் தெரியும். அதுதான் நீலத்திமிங்கலம். இது கிட்டத்தட்ட 85 அடி நீளமும் 50,000 முதல் 1,50,000 கிலோ எடையும் உடையதுமாக இருக்குமாம். அவ்வளவு பெரிய மிக பிரம்மாண்டமான விலங்காக இருக்குமாம் இந்த நீலத்திமிங்கலம். எந்த ஒரு உயிரினம் அதிக சத்தத்தை ஏற்படுத்துகின்றது என்றால் அதுதான் பிஸ்டல் இறால். இந்த இறால் கிட்டத்தட்ட 200 டெசிபல் அளவு ஒலியை ஏற்படுத்துமா. இவை ஏற்படுத்தும் ஒலியை மனித காதுகள் தாங்காது. மனித காதுகள் தாங்கும் ஒலியின் அளவு 120 130 டெசிபலே ஆகும். மிக குறுகிய ஆயுட்காலத்தை உடையது ஈசல் மட்டும்தான். அது ஒரு நாள் மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையை வாழ்கின்றது. மிக நீண்ட ஆயுட்காலத்தை உடைய ஒரே உயிரினம் ஜெல்லிஃபிஷ் மட்டும்தான். இது ஒருபோதும் இறக்காது. இந்த அழியாத ஜெல்லிஃபிஷ் தன்னுடைய வாழ்க்கை சுழற்சியை முடித்த பிறகு உண்மையில் தன்னைத்தானே மீண்டும் உருவாக்கி கொள்ள முடியும். நீண்ட நேரம் தூங்கும் ஒரே விலங்கு Kola, அதாவது Kola கரடி என்று கூறுவார்கள். இது தினமும் 24 மணி நேரத்தில் 22 மணி நேரம் வரை தூங்குமாம். இப்படி இந்த Kola கரடி நாள் முழுவதும் தூங்கிக் கொண்டிருக்க ஒரு உயிரினம் தூக்கம் என்பதே இல்லாமல் இருக்குமாம். அதுதான் சுறா மீன். சுறா எப்பொழுதும் ஒரு தூங்காத விலங்காக உள்ளது. டால்பின் என்றாலே அது ஒரு மீன் என்று கருதுவோம். ஆனால் அது ஒரு மீன் இல்லை, அது ஒரு பாலூட்டி. மீன்கள் என்றால் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் உயிரினங்களாகும். ஆனால் இந்த டால்பின், திமிங்கலம் போன்றவை குட்டி போட்டு பாலூட்டும் உயிரினங்களாகும். கொம்பு என்றாலே எலும்புகளால் ஆனது என்று நாம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த மிருகத்தின் கொம்பு ரோமங்களால் ஆனது. முடிகளால் உருவாக்கப்பட்ட கொம்பை கொண்ட ஒரே உயிரினம் காண்டாமிருகம் மட்டும்தான். மனிதர்களை விட சிறந்த பார்வையை கொண்ட பறவை இனங்கள் பருந்துகள், கழுகுகள் ஆகும். இவைகள் 3-4 மடங்கு வரை மனிதர்களை விட கூரிய பார்வைகளை கொண்டுள்ளது. பறவைகளிலே சோம்பேறியான பறவையாக குயில் இருக்கின்றது. ஏனென்றால் இது தன்னுடைய கூட்டை தானே கட்டுவதில்லை. பிற பறவைகளின் கூட்டில் தன்னுடைய முட்டைகளை இட்டுவிட்டு வந்துவிடுமாம். குயில்கள் பொதுவாக தன்னுடைய முட்டைகளை காக்கையின் கூட்டில் இட்டுவிட்டு வந்துவிடுமாம். காக்கையே அதனுடைய முட்டைகளை அடைகாத்து குஞ்சு பொரிக்குமாம். மனிதனை விட 2000 மடங்கு சிறந்த வாசனை உணர்வை கொண்டுள்ளது கரடி. மிகவும் விஷமுள்ள உயிரினமாக பாய்சன் டாட் Frog உள்ளது. இதில் உள்ள நச்சு 15 மனிதர்களை கொல்லுமா.
அந்த அளவிற்கு விஷமுள்ளதாக இருக்குமாம் இதனுடைய பாய்சன். பாய்சனஸ் மற்றும் வெனமஸ் இரண்டுக்குமே ஒரே அர்த்தம், விஷமுள்ளது. ஆனால் பாய்சனஸ் என்றால் அந்த விஷமுள்ள ஜந்துவை அல்லது தாவரத்தை நாம் சாப்பிடுவதன் மூலம் அந்த விஷத்தால் பாதிக்கப்படலாம். வெனாமஸ் என்றால் அந்த விஷமுள்ள ஜந்து அல்லது தாவரம் நம்மை குத்தும் போதோ அல்லது கடிக்கும் போதோ நாம் அந்த விஷத்தினால் பாதிக்கப்படலாம். பாக்ஸ் ஜெல்லிஃபிஷ் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு வகை ஜெல்லிஃபிஷின் விஷம் பாதிக்கப்பட்டவரை உடனடியாக கொல்லுமா. அந்த அளவிற்கு விஷமுள்ளதாக உலகிலேயே காணப்படுகின்றது இந்த பாக்ஸ் ஜெல்லிஃபிஷ். இவ்வுலகில் இருக்கக்கூடிய உயிரினங்களிலே மிகவும் உயரமானது ஒட்டகச்சிவிங்கி. இதனுடைய உயரம் கிட்டத்தட்ட 16லிருந்து 20 அடி உயரமாக இருக்குமாம். இவ்வுலகில் இருக்கக்கூடிய விலங்குகளிலேயே மிகவும் வலிமையானது என்றால் அது சாணவண்டு என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு வகை வண்டு இனமாகும். ஏனென்றால் இந்த டங் பீட்டில் தன்னுடைய உடல் எடையை விட 1000 மடங்கு எடையை தூக்க வல்லது. மிகவும் சக்தி வாய்ந்த கடியுடைய உயிரினமாக ஒரே உயிரினமாக உப்பு நீர் முதலை உள்ளது. இவைகள் கடிப்பதை போன்று வேறு எந்த ஒரு உயிரினமும் கடிப்பதில்லையாம். உலகில் இருக்கக்கூடிய பறவைகளிலேயே மிகப்பெரியது என்றால் அது நெருப்புக்கோழிதான். இது கிட்டத்தட்ட 9 அடி உயரம் மற்றும் 350 பவுண்டுகள் எடையுள்ளதாக இருக்குமாம். இது ஒரே உதையில் சிங்கத்தையே வீழ்த்துமாம். அந்த அளவுக்கு வலிமையானவையாக இருக்குமாம். உலகில் இருக்கக்கூடிய பறவைகளிலே மிகச் சிறியது என்றால் அது ஹனி Hummingbird மட்டும்தான். இந்த பறவை வெறும் 5லிருந்து 6 சென்டிமீட்டர் நீளம் உடையதாக மட்டுமே உள்ளது. மேலும் உலகில் இருக்கக்கூடிய பறவைகளிலே பின்னோக்கி பறக்கக்கூடிய பறவையும் இதுதான். மேலும் இந்த பறவையால் நடக்கவே முடியாதாம். பறவைகளிலே மிகவும் புத்தி கூர்மையான பறவையாக அண்டங்காக்கை உள்ளது. மிகவும் ஒரு ஆக்கப்பூர்வமான விலங்கு என்றால் அது சிம்பான்சி தான். இது பல கருவிகளை உருவாக்கி பயன்படுத்துகின்றது. உலகில் இருக்கக்கூடிய நாய் இனங்களிலே வேகமாக ஓடக்கூடிய நாய் இனம் என்றால் அது கிரே ஹவுண்ட் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு வகை நாய் தான். இது கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு 45 மைல் வேகத்தில் ஓடுமாம். மிகச் சிறிய கியூட்டான நாய் என்றால் அது சிவாவா என்ற ஒரு நாய் தான். உலகில் இருக்கக்கூடிய பாம்பினங்களிலே மிகவும் நீளமானது என்றால் அது மலைப்பாம்பு தான். இதனுடைய நீளம் 30 அடி ஆகும். உலகிலேயே மிகப்பெரிய பாம்பு கிரீன் அனகோண்டா. பறக்கக்கூடிய ஒரே பாலூட்டி வவ்வால் மட்டும்தான். இந்த ஒரு பாலூட்டியால் குதிக்க முடியாதாம். அது என்ன பாலூட்டி என்று கமெண்ட்ல சொல்லுங்க. இதுவரை பல சுவாரஸ்யமான உண்மைகளை பத்தி இந்த வீடியோல நாம பார்த்தோம். இது போல பல பிரமிக்க வைக்கும் தகவல்கள் வேணும்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.